நீங்கள் கேட்கவிருப்பது Ummini. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் Balaji வேணுகோபால். கம்புக விளாகம் முடுக்கில் பெரிய புகையிலை கடைக்கு கிட்டங்கியின் சிமெண்ட் திண்ணையில் உடுத்திய அழுக்கு வேஷ்டியை தலை முதல் கால்வரை போர்த்திக் கொண்டு ழா போல படுத்திருக்கிறான் Ummini. சுற்றிலும் தரையில் அங்கிங்காக ஈ மொய்க்கிறது. மணி எட்டு. காலை வெயில் உம்மினியின் காலை தொடுகிறது. ஓடை கோவிந்தன் சாக்கடையை கிளறிக் கொண்டு வருகிறான். நாற்றம் மூக்கை தொலைக்கிறது. போர்வைக்குள் அடங்கிய உம்மினியின் கால் பெருவிரல் ஆடுகிறது. உம்மினிக்கு தூக்கம் கலைந்திருந்தாலும் எழுந்து கொள்ள சோம்பல். கோவிந்தன் உம்மினியின் தலைப்பக்கமாக உள்ள கல்மேட்டில் சாக்கடையை தூம்பாவால் அள்ளி வைக்கிறான். டே Ummini, எழுந்திரேண்டா, இன்னும் உனக்கு நேரம் வெளுக்கலையா? இந்த ஓடை நாற்றம் எனக்கே குடல புடுங்குது. மணம் புடிச்சுக்கிட்டே தலையை கூட மூடிக்கிட்டு உறங்குதியா? எண்ணிரேண்டா. Ummini போர்வைக்குள்ளேயே ஒரு முறை நீட்டி நிமிர்ந்து கொள்கிறான். தலையை விட்டு துணியை விலக்கி ஒரு முறை எதிரே தூம்பாவும் கையுமாக நிற்கும் கோவிந்தனை பார்க்கிறான். பேய் ஏறப்பாளி, ஏனிற்று முண்டை எடுத்து உடுத்தி கொண்டு போடா என்று உதறுகிறான் கோவிந்தன். அவ்வளவுதான். Ummini சாடி விழுந்து எழுந்து கொள்கிறான். உடுத்தியிருந்த நாரத்துண்டு மேலும் கீழும் தொங்கி அவனது நிர்ணயிக்க முடியாத வயதின் ரகசியத்தை கோவிந்தனுக்கு மட்டும் காட்டிவிட்டு சட்டென்று சுதாரிப்பில் ஒதுங்குகிறது. Ummini வேஷ்டி இடதுபுறம் செருகி உடுத்திக் கொள்கிறான். கொடுவாய் வடிந்த கன்னமும் சீழை புளிந்த கண்களும் பரந்த முகமும் கருத்த குள்ள உருவமுமாக Ummini எழுந்து நின்று யோசிக்கிறான். ஒண்ணுக்கு போவதானால் எங்க போறது? கோவிந்தன் நிற்கும்போது ஓடைக்கரையில் போனால் அவன் வாயிலிருந்து
Sample complete. Ready to continue?